லவ் பண்ணுறதெல்லாம் ஓகேம்மா, எவ்வளோ நாள் வேணால் லவ் பண்ணலாம், எத்தனை வருஷம் வேணால் லவ் பண்ணலாம். ஆனால் கல்யாணம் பண்ணுறது மட்டும் அம்மா அப்பா சொல்கிற பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி அந்த பையன் வந்து தெளிவாக பிளான் போட்டிருக்கான். ஆனால் இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அதை மாற்றுறதுக்காக நிறைய முயற்சி எடுத்திருக்காங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் கோயம்புத்தூரில் நடந்திருக்கு.
ஆனா இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரியாது. அவங்க வீட்டுக்கு தெரியாம ஒன்பது மாசம் என் ஏமாத்துறான்.
சரி, ஓகே சார். எனக்காக பாருங்க, எனக்காக பாருங்க சார்.
அவங்க வீட்டுக்கு தெரியணும். எங்க அம்மா இந்த பிரச்சனையில விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரியணும்.
ம், ஓகே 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 சார்.
வேற எதுவுமே நான் சொல்லல சார். அவங்க வீட்டுல இருந்து வந்துட்டு இந்த விஷயம் இந்த மாதிரி உங்க பையன் பண்ணிருக்கான்னு சொல்லி தெரியணும்.
ம், நன்றி சார். ம், நன்றி சார்.
இல்ல சார், அவன் எவ்வளவு ஃப்ராட் வேலை பண்ணிருக்கான்னு உங்களுக்கு தெரியாது சார். எதுக்கு அம்மாக்கு வேணாம்? எதுக்கு அம்மாக்கு வேணாம்? ஆ? ஆமா, எங்க வீட்டுக்கு எல்லாமே தெரியும். இவன் ஒன்பது மாசம் அவங்க எங்க வீட்டுல அவ்வளவு பிரச்சனை, உங்க வீட்டுல இவங்க வீட்டுக்கு தெரியாது. தெரியாது சார், தெரியாது சார். இவங்க அம்மா அப்பா வராம சென்னையில இருக்கேன்னு சொல்லிட்டு இங்க இருக்கான். இவங்க அம்மா அப்பா வராம நான் போக மாட்டேன் சார். எதுக்கு நான் நாலு மாசம் எங்க அம்மாக்கு தெரியாம என்ன கூட்டிட்டு போய் மூணு வீட்டுல வாடகைக்கு எடுத்தான். எல்லாமே நான் காட்டுவேன், எல்லாமே. இவன் தான் இந்த அம்மா நம்பர் வேணாம் சார். நான் கமிஷனர் ஆபீஸ் போறேன், அவங்க கூப்பிட்டு வருது. ஏன் வரணும்? கண்ணாடி உடைச்சிட்டேன், கண்ணாடி உடைச்சிட்டேன். சரி, ரீசெண்டா வண்டி ஓட்டினாரா? வண்டி ஓட்டினாரா? ஏமா நான் நல்லா காட்டுவேன். அந்த அண்ணாவோட அப்பா அம்மா ஒன்பது மாசம் மூணு லட்சம் எல்லாத்தையும் பேக்கப் எடுக்க சொல்லுவேன். நீ எனக்கு மெசேஜ் பண்ணி நான் எடுக்க சொல்லுவேன். உங்க அம்மா அப்பா வரணும். நான் உன்னை அடிக்கணும் உங்க அம்மா அப்பா வரணும். அதை
நேற்று கோயம்புத்தூரில் நடந்த சம்பவம். மாவட்ட ஆட்சியர் ஆஃபீஸுக்கு பக்கத்தால் ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து ஒரு இளைஞர் வேகமாக ஓடுறான். அப்படி ஓடும்போது பின்னாடியே அந்த கார்லேருந்து ஒரு பொண்ணும் அது அந்த பெண்ணு கூட இன்னொரு நபரும் சேர்ந்து அந்த பையனை துரத்துறாங்க. துரத்தையும் அந்த பையன் வந்து எஸ்கேப் ஆயிடுறான். அந்த இடத்துல ஒரு காவல்துறை அதிகாரி வர்றாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. அப்போ விசாரிக்கும் போது தான் அந்த பெண் சொல்லுது, இப்படி என் கூட வந்துட்டு இந்த பையன் வந்து லிவிங்கில் இருந்திருக்கான், இப்படி வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அதிகாரி நீங்கள் எந்த ஊர் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்கும்போது இந்த பெண்ணினுடைய அப்பாவும் அம்மாவும் கோயம்புத்தூரில் வடவள்ளி பகுதியில் வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த பையனுடைய அப்பா அம்மா திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் இருந்திருக்காங்க. இந்த பையனும் அந்த பொண்ணும் வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. லவ் பண்ணும்போது இந்த பையன் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம கொஞ்ச நாள் வந்து லிவிங் டுகெதரில் இருக்கலாம்னு சொல்லியிருக்கான். இந்த பையன் வந்து சொன்னது என்னன்னா, அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாது, பையனுடைய அப்பா அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனால் பெண்ணினுடைய அப்பா அம்மாவுக்கு அந்த விஷயம் தெரியும். அதை வந்து தெரிஞ்சதா அந்த பொண்ணே சொல்லியிருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாம் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சதுனால இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு. ஒன்பது மாசமா நீங்கள் திருமணம் பண்ணாமல் இன்னொரு நபர் கூட இருக்கிறத அனுமதிச்சிருக்காங்க உங்கள் அம்மா அப்பா. அப்போ தப்பு அவங்க மேலேயும் சேர்ந்துதான் இருக்கு. நீங்கள் எல்லாம் தப்பு பண்ணிட்டு அந்த இளைஞர்கள் வந்து மேலே மட்டும் தப்பு சொல்றது ரொம்ப தவறான விஷயம். அந்த இளைஞர் கேட்கும்போது நீங்கள் திருமணம் பண்ணிட்டு பண்ண வேண்டியதானு சொல்லுவேன். திருமணம் பண்ணிட்டு நீங்கள் எந்த விஷயம் செய்தாலுமே அது வந்து சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ அந்த இளைஞர் தெளிவாக சொல்லுவான். சிம்பிளாக ஒரு க ஒரு கதையாகவே நான் சொல்கிறேன்.
ஒரு ஷோரூமுக்கு போகிறோம். ஒரு ஷோரூமில் வந்துட்டு ஒரு ட்ரையல் வண்டி இருக்கும். ட்ரையல் வண்டி வந்து ஓட்டி பார்க்குறோம். அந்த ஓட்டி பார்க்குற ட்ரையல் வண்டியை வாங்கிக்கணுமான்னு கேட்பான். அது கரெக்டு தானே? அதை அந்த ட்ரையல் வண்டியை வாங்கி சொல்லி ஓனர் வற்புறுத்தினா என்ன பண்ண முடியுமா? இப்போ அதே மாதிரி தான் உங்களை உங்களை யூஸ் பண்ணுறான்னு அந்த விஷயம் தெரிஞ்சதுனால அவன் நீங்கள் அவன் உங்களை விட்டுட்டு போனாலும் நீங்கள் வந்து வேறு வழி இல்லை. நீங்கள் அந்த அதை சம்மதிச்சு தான் நீங்கள் வந்து லிவிங் டுகெதர்ல இருந்திருக்கிறீங்க. திருமணம் பண்ணதுக்கு முன்னாடி எல்லா விஷயம் பண்ணிட்டீங்க. அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அப்படியே நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா அந்த லைஃப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேரம் கரெக்டாக இருக்காது. இப்போ நீங்கள் திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் கரெக்டாக இருக்குன்னு எந்த ஆங்கிளில் யோசிச்சாலும் அந்த இளைஞர் நாளைக்கு வந்து வரதட்சணை கொடுமைன்னு வரும். பணம் எனக்கு வந்து வேற பக்கம் திருமணம் பண்ணியிருந்தா இவ்வளவு நகை கொடுத்துருப்பாங்க, பணம் கொடுத்துருப்பாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். எப்பவுமே லிவிங் டுகெதரில் வாழ்றவங்களா இருந்தீங்கன்னா தயவு செய்து அந்த மாதிரி ஒரு தவறான விஷயங்களை எடுக்காதீங்க. உங்கள் அம்மா அப்பா சம்மதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சில பெண்கள் இந்த மாதிரி தவறை பண்ணுறீங்க. அப்படி தவறாகவே இருந்தாலும் அதற்கான தண்டனை உங்களுக்கு கட்டாயம்